வணக்கம், Learn A I with பிரேமாக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் Brema. இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நிறுவனங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்துற விதத்தையே டோட்டலா மாத்த போகுது. ஆமாங்க, ஆர்ஏஜின்னு ஒரு பவர்ஃபுல்லான டெக்னாலஜி. வாங்க, அது என்னன்னு ஆழமா தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, சாட் ஜிபிடி மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான AI மாடல்கள் கிட்ட பேசும்போது சில சமயம் சம்பந்தமே இல்லாம அதுவா எதையோ கற்பனை பண்ணி சொல்லும்? அது ஏன் அப்படி நடக்குது? AI உலகத்துல இது ஹாலுசினேஷன்னு சொல்லுவாங்க. உண்மையை சொல்லணும்னா இது ஒரு பெரிய தலைவலி இல்லையா?
இப்ப பாருங்க, இதுதான் ஒரு கம்பெனிக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால். லெஃப்ட் சைடுல பாத்தீங்கன்னா, எல்எல்எம் மட்டும் தனியா பயன்படுத்தினா என்ன ஆகும்? அது இல்லாதத பொல்லாதத சொல்லும். அதுக்கு பழைய விஷயங்கள் மட்டும் தான் தெரியும். உங்க கம்பெனியோட பிரைவேட் டேட்டாவெல்லாம் அதுக்கு சுத்தமா தெரியாது. ஆனா ரைட் சைடுல பாருங்க, அதே எல்எல்எம் கூட இந்த ஆர்ஏஜியை சேர்க்கும்போது மேஜிக் மாதிரிலாம் மாறிடுது. இப்போ பதில்கள் உண்மையானதா இருக்கும், நாம சரி பார்க்க முடியும், ஒரு கம்பெனிக்கு ஏத்த மாதிரி தயாரா இருக்கும்.
சரி, நாம இன்னைக்கு என்னவெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன ஓவர்வியூ. முதல்ல ஏஐல இருக்கிற இந்த நம்பகத்தன்மை பிரச்சனை என்னன்னு பாப்போம். அடுத்து RAG எப்படி இதுக்கு ஒரு தீர்வா வருதுன்னு தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் அது எப்படி வேலை செய்யுது, அதுல இருக்கிற அட்வான்ஸ்டு டெக்னிக்ஸ் என்ன, நிஜ உலகத்துல இது எப்படி பயன்படுது, கடைசியா நீங்க எப்படி இதுல ஒரு மாஸ்டர் ஆகலான்னு எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம்.
ஓகே, வாங்க நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போலாம். ஏஐயோட நம்பகத்தன்மை பிரச்சனை. சிம்பிளா சொல்லணும்னா, ஏன் ஒரு எல்எல்எம் மட்டும் வச்சு நம்மளால ஒரு கம்பெனியை ரன் பண்ண முடியாது? வாங்க, அதுக்கான காரணத்தை ஆழமா புரிஞ்சுக்கலாம்.
இங்க பாருங்க, பிரச்சனையே இதுதான். ஒன்னு, இந்த எல்எல்எம்ங்க சமயத்துல இல்லாததெல்லாம் சொல்லும். ரெண்டாவது, அதுக்கு உங்க கம்பெனியோட முக்கியமான ஃபைல்ஸையோ இல்ல இன்னைக்கு காலையில வந்த நியூஸையோ பார்க்க முடியாது. அதோட அறிவு ஒரு குறிப்பிட்ட வருஷத்தோட நின்னுடும். அது மட்டும் இல்ல, நீங்க ஒரு பத்து நிமிஷம் அதுகிட்ட பேசிட்டு இருந்தீங்கன்னா முதல்ல சொன்ன விஷயத்தையே அது மறந்துடும். முக்கியமா உங்க கம்பெனியோட பாலிசி, ப்ராடக்ட்ஸ் பத்தியெல்லாம் அதுக்கு எதுவுமே தெரியாது.
இப்போ இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கு. நம்ம கதையோட ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ற நேரம் வந்தாச்சு. அதோட பேரு தான் RAG. வாங்க, இந்த RAG எப்படி ஏஐக்கு ஒரு சூப்பர் பவரை கொடுத்து அத உண்மைய பேச வைக்குதுன்னு பார்க்கலாம். ராக்னா என்ன? இதோட முழு விரிவாக்கம் ரிட்ரீவல் ஆக்மெண்டட் ஜெனரேஷன். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு ஓபன் புக் எக்ஸாம் மாதிரி. எல்எல்எம் ஒரு செம பிரில்லியன்ட் ஸ்டூடெண்டா கற்பனை பண்ணிக்கோங்க. ஆனா அவனுக்கு சில சமயம் பதில் மறந்துரும். RAG என்ன பண்ணும்னா, சரியான பாட புத்தகத்தை எடுத்து அந்த ஸ்டூடெண்ட் கையில கொடுத்து, இத பார்த்து கரெக்டா பதில் சொல்லு அப்படின்னு சொல்லும். அதாவது உங்க கம்பெனி டேட்டாவை எடுத்து எல்எல்எம் கூட இணைக்குது. இதனால அந்த ஹாலுசினேஷன்ங்கிற பிரச்சனைக்கு கனியா ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம்.
சரி, இந்த RAG அப்படி என்னதான் மேஜிக் பண்ணுது? இதுக்குள்ள என்ன இருக்கு? வாங்க, இது எப்படி வேலை செய்யுதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா உள்ள போய் பார்க்கலாம்.
பாருங்க, மொத்தமே மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். Step one, indexing. இது என்ன பண்ணும்னா, உங்க கம்பெனியோட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஒரு பெரிய லைப்ரரியில புக்ஸ் அடுக்கி வைக்கிற மாதிரி அழகா அடுக்கி வச்சிடும். Step two, retrieval. நீங்க ஒரு கேள்வி கேட்ட உடனே அது அந்த லைப்ரரிக்குள்ள ஓடி போய் உங்க கேள்விக்கு சம்பந்தமான சரியான பக்கத்தை எடுத்துட்டு வரும். கடைசி ஸ்டெப், ஜெனரேஷன். இப்போ எல்எல்எம் அந்த பக்கத்துல இருக்கிற உண்மையான தகவலை மட்டும் வச்சு உங்களுக்கு ஒரு சூப்பரான துல்லியமான பதில தரும். அவ்வளவுதான். அந்த ரெண்டாவது ஸ்டெப்பான ரிட்ரீவலுக்கு உயிர் கொடுக்கறதே இந்த எம்பெடிங்ஸ் தான். அது என்ன பண்ணும் தெரியுமா? ஒவ்வொரு வார்த்தையோட அர்த்தத்தையும் ஒரு நம்பரா மாத்திடும், ஒரு வெக்டரா. இது ஒரு மேஜிக் மாதிரி தான். இப்போ நீங்க கார்னு தேடினா அது வெறும் காருங்கிற வார்த்தைய மட்டும் தேடாது. வாகனம், பயணம், டிரைவிங்னு அது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் தேடி எடுத்துட்டு வரும். ஏன்னா அது வார்த்தைய பார்க்கல, அர்த்தத்தை பாக்குது. இது ஒரு யூனிவர்சல் டிரான்ஸ்லேட்டர் மாதிரி யோசிச்சுக்கோங்க.
இப்போ நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இத நல்லா கவனிங்க. அதுதான் சங்கிங், அதாவது துண்டாக்குதல். உங்ககிட்ட ஒரு ஆயிரம் பக்க புத்தகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது முழுசா தேடுறது கஷ்டம். அதனால நாம என்ன பண்றோம்னா, அந்த புத்தகத்தை சின்ன சின்ன அர்த்தமுள்ள பாராகிராஃபா, அதாவது சங்க்ஸா பிரிக்கிறோம். இதுதான் சங்கிங். நீங்க எந்த அளவுக்கு இத சரியா அர்த்தமுள்ளதா பிரிக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்க ஏஐயோட பதில் துல்லியமா இருக்கும்.
நான் சும்மா சொல்லலங்க. இந்த துறையில இருக்கிற பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒரு நல்ல RAG சிஸ்டம் உருவாக்குறதுல நம்பர் ஒன் ஸ்கில்லே இந்த சங்கிங் தான். யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு விஷயத்த மட்டும் நீங்க சரியா கத்துக்கிட்டீங்கன்னா உங்க AI சிஸ்டமோட தரம் வேற லெவல்ல இருக்கும்.
சரி, சங்கிங் மட்டும் அல்ல, ஒரு சிம்பிள் RAG சிஸ்டத்தை ஒரு ப்ரொஃபஷனல் சிஸ்டமா மாத்துறதுக்கு நாம இன்னும் சில அட்வான்ஸ்ட் விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். வாங்க, அடுத்த லெவலுக்கு போகலாம்.
நம்ம உருவாக்குன அந்த எம்பெடிங்ஸ், அதாவது அந்த நம்பர்ஸ எங்கேயாவது சேமிச்சு வைக்கணும் இல்லையா? அதுக்கு தான் வெக்டர் டேட்டாபேஸ் இருக்கு. இதுல பல ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஃபேஸ் மாதிரி சிலது சின்னதா நாம டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு கரெக்டா இருக்கும். ஆனா பைன்கோன், விவிஎட் மாதிரியான டூல்ஸ் பெரிய கம்பெனிகளுக்கு தேவைப்படும். சோ உங்க ப்ராஜெக்ட்டுக்கு எது சரியா இருக்குமோ அதை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப முக்கியம்.
தகவலை தேடுறதுலயே ரெண்டு முக்கியமான டெக்னிக்ஸ் இருக்கு. ஒன்னு டென்ஸ் ரிட்ரீவல். இது நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி அர்த்தத்தை வச்சு தேடும். நீங்க தலைவலின்னு தேடினா அது மைக்ரேன் பத்தின தகவலையும் கொண்டு வரும். இன்னொன்னு ஸ்பார்ஸ் ரிட்ரீவல். இது ரொம்ப சிம்பிள், கீவேர்டை வச்சு தேடும். நீங்க ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னு தேடினா கரெக்டா அந்த வார்த்தைகள் இருக்கிற டாக்குமெண்ட்டை மட்டும் காட்டும். ஆனா ஒரு புத்திசாலித்தனமான சிஸ்டம் என்ன பண்ணும்னா, இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து, அதாவது ஹைபிரிட் சர்ச் பண்ணும். அப்போதான் நமக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
ஓகே, இவ்ளோ டெக்னிக்கலா பேசிட்டோம். ஆனா இதெல்லாம் எதுக்கு? நிஜ உலகத்துல இத வச்சு என்னதான் பண்ண முடியும்? வாங்க, இந்த RAG டெக்னாலஜியோட உண்மையான தாக்கத்தை இப்ப பார்க்கலாம். இந்த ஒரு ஈக்குவேஷன் போதும் எல்லாத்தையும் விளக்குறதுக்கு. ஒரு பவர்ஃபுல்லான எல்எல்எம் கூட நம்ம ஆர்ஏஜியை சேர்க்கும்போது நமக்கு கிடைக்கிறது நம்பகமான ஒரு கம்பெனிக்கேத்த AI. இந்த ஃபார்முலாவை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இதுதான் எதிர்காலம்.
இத வச்சு என்னவெல்லாம் பண்ணலாம்னு பாருங்களேன். உங்க கம்பெனியோட எல்லா டேட்டாவையும் தெரிஞ்ச ஒரு பர்சனல் AI அசிஸ்டன்ட், ஆயிரக்கணக்கான மெடிக்கல் இல்லனா லீகல் டாக்குமெண்ட்ஸ படிச்சு நிமிஷத்துல பதில் சொல்ற ஒரு பாட், உங்க கஸ்டமர் சப்போர்ட்டை twenty four by seven automate பண்றது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வாய்ப்புகளுக்கு அளவே இல்ல. சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்கள் எல்லாம் ஒரு தடவை வேகமா ரீகேப் பண்ணிடலாம். இதுல நீங்க ஒரு மாஸ்டர் ஆகுறதுக்கான பாதை இதுதான். நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயங்கள் இதுதான். முதல்ல, RAG தான் எல்எல்எம்களை தப்பு பண்ணாம உண்மைய மட்டும் பேச வைக்குது. ரெண்டாவது, ஒரு RAG சிஸ்டம்னா அதுக்கு இண்டெக்ஸிங், ரிட்ரைவல், ஜெனரேஷன்ங்கிற மூணு முக்கிய பாகங்கள் இருக்கு. மூணாவது, சங்கிங், ஹைபிரிட் சர்ச் மாதிரி ஸ்கில்ஸ்ல நீங்க எக்ஸ்பர்ட் ஆனாதான் உங்க சிஸ்டம் துல்லியமா இருக்கும். கடைசியா ஒண்ணு, நம்பகமான கம்பெனிக்கு ஏத்த AI அசிஸ்டன்ஸ் எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற இன்ஜின் இந்த RAG தான்.
கடைசியா Learn AI with Brema-வோட இந்த தாரக மந்திரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. AI கற்றுக்கொள்ளுங்கள், எதிர்காலத்தை புரிந்து கொள்ளுங்கள், எப்பவும் ஒரு படி முன்னேறுங்க. உங்களுடைய கற்றல் பயணம் வெற்றிகரமா அமைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.